அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் நடப்பு நிகழ்வுகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடந்த நிகழ்வுகள் பார்த்துருந்தோம். இந்த காணொலியில் ஜூலை இருபத்தி இரண்டிலிருந்து நடந்த நிகழ்வுகளை காணலாம். ஜூலை இருபத்தி ரெண்டு அப்படிங்கிறது தேசிய மாம்பழ தினமாக கடைபிடிக்கிறோம். நாட்டின் தேசிய பழமாக மாம்பழத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தான் அறிவிச்சிருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் உலகை உலக மூளை தினமாக ஜூலை இருபத்தி ரெண்டை கடைபிடிக்கிறோம். அடுத்தது கணித குறியீடு பை, அதனுடைய அப்ராக்சிமேஷன் டேவாக ஜூலை இருபத்தி ரெண்டை கடைபிடிக்கிறோம். இதில் பைக்கு வந்து ரெண்டு மதிப்பு இருக்கும். இருபத்தி ரெண்டு பை ஏழு அப்படிங்கிறது தினமாக ஜூலை இருபத்தி ரெண்டு அன்னைக்கும், மூணு புள்ளி ஒன்று நாலுனுடைய மதிப்பு வந்து மார்ச் பதினான்கு தினமாகவும் கடைபிடிக்கிறோம். இந்தியா இலங்கை இடையே கடல் வழி பாலம் அமைத்தல், மின்சார பகிர்மான அமைப்புகளை ஒருங்கிணைத்தல் உட்பட ஐந்து ஒப்பந்தங்களில் இந்தியாவும் இலங்கையும் கையெழுத்து போட்டிருக்காங்க. இலங்கையில் யூபிஐ பண பரிவர்த்தனை வசதி வசதி தொடங்கவும் அதில் ஒரு கையெழுத்து. நாகப்பட்டினத்திலிருந்து கங்கேசன் துறைமுகம் வரையும் படகு சேவைக்கும் ஒரு கையெழுத்து போட்டிருக்காங்க. ஐநூறாவது சர்வதேச போட்டியில் விளையாடி சதம் அடித்த சாதனையை படைத்த முதல் வீரர் அப்படிங்கிற பெருமையை விராட் கோலி படைச்சிருக்கிறாரு. உலக பாரா வில்வித்தை சாம்பியன்ஷிப் போட்டி வந்து செக் குடியரசில் நடந்துச்சு. இதில் இரு கைகளும் இல்லாத மாற்றுத்திறனாளி ஷீத்தல் தேவி வந்து இறுதி சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்காங்க. தேசிய பெற்றோர் தினம் வந்து ஜூலை இருபத்தி மூணு. தேசிய ஒலிபரப்பு தினமும் ஜூலை இருபத்தி மூணு. ஜி டுவெண்ட்டி எரிசக்தி அமைச்சர்கள் மாநாடு வந்து நடைபெற்ற இடம் வந்து பானஜி, கோவா தலைநகரில் நடந்துச்சு. நீண்டகால முதல்வர்கள் பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. அதன்படி நவீன் பட்நாயக் தற்போதைய ஒடிசா முதல்வர் வந்து இரண்டாம் இடத்திற்கு முன்னேற்றம் அடைஞ்சிருக்காரு. இவர் வந்து இருபத்தி மூணு ஆண்டுகள் நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் முதல்வராக இருந்திருக்கிறாரு. ரெண்டாயிரத் ரெண்டாயிரம் மார்ச் அஞ்சு முதல் இவர் முதல்வராக இருக்கிறாரு. அப்படின்னா முதல் இடத்துல யாருன்னா சிக்கிம் முதல்வர் பவன்குமார் சாம்லிங் தான் இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கிறாரு. அதனால் இவர் முதலிடம். மூன்றாம் இடத்துல ஜோதி பாசு, மேற்கு வங்க முன்னாள் முதல்வர் தான் மூன்றாம் இடத்துல இருக்கார். இந்திரா தனுஷ் தொடங்கிய நாள் வந்து டிசம்பர் இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாலு. இது ஏன் அப்படின்னா இந்திய அரசின் சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகம் தான் தொடங்கியிருப்பாங்க. தடுப்பூசிகள் மூலம் தடுக்கக்கூடிய கொடிய நோய்களுக்கு எதிராக தடுப்பூசி செலுத்துதல் தான் இந்த திட்டம். ஆகஸ்ட் ஏழு முதல் மூன்று தவணைகளில் Indra Dhanush five point zero தடுப்பூசி முகாம் வந்து சென்னை மாநகராட்சியில் நடைபெற இருக்குது. ஐநா தரவுகளின்படி இந்தியாவின் உணவுப் பொருள் ஏற்றுமதி ஏழு புள்ளி ஏழு ஒன்பது சதவீதமாக அதிகரிச்சிருக்கு.
அசாமில் பாலிஎத்திலீன் டெரோப்தலேட் மூலம் தயாரிக்கப்படும் ஒரு லிட்டருக்கும் குறைவான குடிநீர் பாட்டில்கள் உற்பத்தி செய்ய தடை விதிச்சிருக்கு அசாம் அரசு. இருபது சதவீதம் எத்தனால் கலந்த பெட்ரோலை இந்தியா வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே நாடு முழுவதும் பயன்படுத்துவதற்கு திட்டம் போட்டிருக்கிறாங்க. அமெரிக்க கடற்படை தளபதி பொறுப்புக்கு அமெரிக்காவின் முதல் பெண் கடற்படை தளபதியாக லிசா பிரான்செட்டி நியமனம் பண்ணியிருக்காரு ஜோ பைடன். பாகிஸ்தான் கிரிக்கெட் வீராங்கனை பதினெட்டு வயதிலேயே ஓய்வு அறிவிச்சிருக்கிறாங்க. ஜூலை இருபத்தி நாலு உலக சுய பாதுகாப்பு தினமாக கடைபிடிக்கிறாங்க. தமிழக அரசு வந்து முதியோர் ஓய்வூதியத்தை ஆயிரத்தி இரநூறாக உயர்த்தியிருக்காங்க. கலைஞர் மகளிர் உதவித்தொகை திட்டம் வந்து ஜூலை இருபத்தி நான்காம் தேதி தொடங்க இருக்கிறாங்க. இது வந்து தருமபுரியில் உள்ள தோப்பூர் அப்படிங்கிற இடத்துல தான் ஆரம்பிக்க இருக்கிறாங்க. இந்த கலைஞர் மகளிர் உதவித்தொகை திட்டம் வந்து எப்போ ஆரம்பிக்க இருக்கிறாங்கன்னா பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். புதுமை பெண் திட்டம் அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அவள் அப்படிங்கிற காவல் பெண் காவலர்களுக்கான திட்டம் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இமைகள் திட்டம் வந்து இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நீடூடி வாழ்க திட்டம் அப்படிங்கிறது ஆயுஷ்மான் பவ அப்படிங்கிறது தான். இதை வந்து நாட்டின் கடைக்கோடி வரை உள்ளவர்களுக்கும் அரசின் அனைத்து திட்டங்களுக்கும் கிடைக்க மத்திய அரசு விரைவில் அறிமுகப்படுத்த இருக்கிறாங்க. செமிகான் இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாநாடு குஜராத்தின் காந்தி நகரில் நடைபெற இருக்குது. ஜி டுவெண்ட்டி அறிவியல் டுவெண்ட்டி உச்சி மாநாடு ஈஷா யோகா மையத்தில் நடைபெற இருக்குது. டெஸ்ட் கிரிக்கெட்டில் அறுநூறு விக்கெட்டுகளை வீழ்த்திய இரண்டாவது வேகப்பந்து வீச்சாளர் ஸ்டூவர்ட் பிராட். இளையோர் ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டி நடைபெற இடம் நடைபெற்ற இடம் வந்து இலங்கை. இதில் பாகிஸ்தான் ஏ அணி சாம்பியன் வாங்கியிருக்கோம். இந்தியா ஏ அணி இரண்டாம் இடத்தை பெற்றிருக்கோம். கொரிய ஓப்பன் சூப்பர் ஐநூறு பேட்மிண்டன் போட்டி நடைபெற்றது தென்கொரியாவில். இதில் சாத்விக் சாய்ராஜ் ராங்கி ரெட்டி மற்றும் சிராக் ஷெட்டி சாம்பியன் பட்டம் வாங்கியிருப்பாங்க. இது நடத்திய நாடு வந்து நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா. இதனுடைய சின்னம் வந்து தசுனி. மணற்கேணி ஆப் வந்து இருபத்தி அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தொடங்க இருக்கிறாங்க. இதனுடைய நோக்கம் வந்து ஒன்றாந்தேதி ஒன்றாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு காணொலி வடிவத்தில் படிக்கிறதுக்காக.
டிடிஎஸ் நண்பன் அப்படிங்கிறது நாட்டில் முதல் ஏஐ மூலம் இயங்கும் சாட்பாட் இணையதள செயலி. இ சாரஸ் அப்படிங்கிறது மகளிர் சுய உதவி பொருளை விற்பனை செய்வதற்கும், கோப் பசார் அப்படிங்கிற செயலி கூட்டுறவு நிறுவனங்களின் தயாரிப்புகளை சந்தைப்படுத்துறதுக்கும் ஆரம்பிச்சிருப்பாங்க. கேரள சாகித்ய அகாதமி சார்பில் கீதா ஹிரண்யன் இலக்கிய விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு எழுத்தாளர் கே அகில் என்பவருக்கு நீலச்சடையன் சிறுகதை தொகுப்பிற்காக கொடுக்குறாங்க. யுவ புரஸ்கர் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு ராம் தங்கம் என்பவருக்கு திரு கார்த்தியல் சிறுகதைக்காக வாங்கியிருக்காரு. பால சாகித்ய புரஸ்கார் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உதயசங்கருக்கு ஆதனின் பொம்மை எனும் நாவலுக்காக வாங்கியிருப்பார். சாகித்ய அகாதமியினுடைய தலைவராக தற்பொழுது மாதவ் கௌசிக் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் நிதியாண்டினுடைய தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி எட்டு புள்ளி ஒன்று ஐந்து சதவீதமாக மத்திய அரசு ஒப்புதல் அளிச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் நிதியாண்டில் இது எட்டு புள்ளி ஒன்றாக தான் இருந்துச்சு. மலேசியா நாட்டினுடைய புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள் பெயர் தான் டிஎஸ் சார் அப்படிங்கிறது. சதீஷ் தவான் ஆய்வு மையத்தில் இருந்து பிஎஸ்எல்வி சி ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிற ராக்கெட் உதவியோடு இதை செலுத்த இருக்கிறாங்க. ட்விட்டரினுடைய புதிய பெயர் வந்து எக்ஸ். இது வந்து நீல நிற பறவை இலச்சினை வந்து எக்ஸ் என பெயர் மாற்றம் செஞ்சுருக்காங்க. ட்விட்டுகள் இனிமேல் எக்ஸுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. மெட்டா நிறுவனம் வந்து ட்விட்டருக்கு போட்டியாக த்ரெட்ஸ் ஆப் அப்படிங்கிற ஒரு மைக்ரோ பிளாங்கிங் செயலியை அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. அமைச்சர்கள் எடுக்கும் எந்த ஒரு முடிவையும் நீதிமன்றங்கள் சீராய்வு செய்வதற்கு தடை விதித்து நீதித்துறை மசோதா நிறைவேற்றம் பண்ணியிருக்காங்க இஸ்ரேல் நாடாளுமன்றத்தில். இதுக்கு அறுபத்தி நாலு பேர் ஆதரவு தெரிவிச்சிருப்பாங்க. டாம்பியர் ஓப்பன் ஏபிடி டென்னிஸ் போட்டி ஃபின்லாண்டில் ஃபின்லாந்தில் நடந்துச்சு. ஆடவர் ஒற்றையர் பிரிவில் சுமித் நாகல் சாம்பியன் பட்டம் வாங்கியிருப்பார். ஜூனியர் உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் தென்கொரியாவில் நடந்துச்சு. இந்தியா பதினேழு பதக்கங்களுடன் இரண்டாம் இடத்துல இருந்துச்சு. இதில் ஆறு தங்கம், ஆறு வெள்ளி, ஐந்து வெண்கலம் ஆகும். அடுத்தது ஜூலை இருபத்தி ஆறு என்ன சிறப்பு அப்படின்னா கார்கில் போருடைய வெற்றி தினமாக கடைபிடிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இந்த கார்கில் போர் நடந்துச்சு. சதுப்பு நில காடுகள் பாதுகாப்பு தினமாகவும் இந்த ஜூலை ஆறு இரு ஜூலை இருபத்தி ஆறை கடைபிடிக்கிறோம். மிஸ்டி திட்டம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மாங்குரோவ் காடுகளை பாதுகாக்கும் திட்டம் தான் மிஸ்டி திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னாள் முதல்வர் குறித்த கருணாநிதி குறித்தும் சாகித்ய அகாதமி நூல் வந்து இந்திய இலக்கிய சிற்பிகள் அப்படிங்கிறது கலைஞர் மு கருணாநிதிக்கு பெயரில் எழுதியிருப்பாங்க. இதை தொகுத்தவர் வந்து தமிழ் பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் மா ராஜேந்திரன் தான் இந்த நூலை தொகுத்து வெளியிட்டிருக்காரு. ஜி டுவெண்ட்டி சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மாநாடு சென்னையில் நடைபெற இருக்குது. இது வந்து நான்காவது மாநாடு. இதனுடைய மு முதல் மூன்று மாநாடு, முதல் மாநாடு பெங்களூரு, இரண்டாம் மாநாடு மும்பை, மூன்றாம் மாநாடு காந்தி நகரில் நடந்துச்சு. கோவை விஜயா பதிப்பகம் மற்றும் விஜயா வாசகர் வட்டம் சார்பில் கீரா விருது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பிரபல மார்க்சிய பெரியாரிய அறிஞர் எழுத்தாளர் எஸ் ராஜதுரைக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே இவர் அண்ணல் அம்பேத்கர் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு வாங்கியிருக்காரு. முதலமைச்சர் கோப்பை போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முதலிடம் பிடித்த மாவட்டம் வந்து சென்னை, இரண்டாம் இடம் செங்கல்பட்டு, மூன்றாம் இடம் கோவை. முதலமைச்சர் கோப்பை போட்டி இலச்சினை வந்து வீரன் அப்படிங்கிற நீலகிரி வரையாடு தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முதல்வர் கோப்பை பற்றிய நூல் தான் களம் நமதே அப்படிங்கிற நூலை வெளியிட்டிருப்பாங்க. மாநிலங்களவைக்கு தலைமை தாங்கும் நாகாலாந்து முதல் பெண் வந்து ஃபாங்கனான் கொன்யாங். அறுபதாவது ஃபிலிம்பேர் விருது வந்து குஜராத்தில் நடைபெற இருக்குது. குஜராத்தின் முதல் கிரீன் ஃபீல்டு விமான நிலையம் வந்து குஜராத்தின் ராஜ்கோட்டில் அமைய இருக்குது. பாலின மாற்று அறுவை சிகிச்சைக்கு வந்து ரஷ்யா சமீபத்தில் தடை விதிச்சிருக்காங்க. ஜூலை இருபத்தி ஏழு அப்படிங்கிறது மத்திய ரிசர்வ் போலீஸ் படை நிறுவன தினம். வேளாண்மை உழவர் நலத்துறை சார்பில் வேளாண் சங்கமம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படிங்கிற பேரில் கண்காட்சி நடத்த இருக்கிறாங்க. இது வந்து ஜூலை இருபத்தி ஏழுலேருந்து இருபத்தி மூணு ஒன்பது வரை திருச்சியில் நடைபெறும். தமிழக முதல்வர் தொடங்கி வைக்கிறார். பணிபுரியும் பெண்களுக்கான மகளிர் விடுதிகள் திட்டம் தான் தோழி திட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்காம் ஆண்டில் வேளாண் நிதிநிலை அறிக்கையில் நம்மாழ்வார் விருது அறிவிச்சிருக்கிறாங்க. உடல் உறுப்புகள் ஒன்றோடு ஒன்று பேசிக்கொள்வதை அறிய உதவும் கணினிமயமாக்கப்பட்ட தொழில்நுட்பத்தை ஐஐடி சென்னை சார்பில் மல்டிசென்ஸ் அப்படிங்கிற பேரில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. தான்சானியாவில் உள்ள மெட்ராஸ் ஐஐடி ஐஐடிக்கு பிரீத்தி அகாலயம் அப்படிங்கிற பெண்ணை வந்து இயக்குனராக நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. இந்திய தொழில்நுட்பத்து கழகத்தினுடைய முதல் பெண் இயக்குனர் அப்படிங்கிற பெருமையும் இவங்களுக்கு கிடைச்சிருக்கு.
இருபத்தி எட்டாவது நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்து எதிர்க்கட்சிகள் பாராளுமன்றத்தில் கொண்டுகிட்டு வந்திருக்கிறாங்க. நம்பிக்கையில்லா தீர்மானம் விதி அப்படிங்கிறது லோக்சபாவினுடைய நூற்றி தொண்ணூற்றி எட்டாவது விதி. அரசியலமைப்பு விதியில் நம்பிக்கையில்லா தீர்மானம் கிடையாது, அதனால் இந்த தீர்மானம் கொண்டு வந்திருப்பாங்க. முதல் நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் நேரு தலைமையிலான அரசுக்கு கொண்டுகிட்டு வந்திருப்பாங்க. அதிக முறை நம்பிக்கையில்லா தீர்மானங்கள் வந்து இந்திரா காந்தி ஆட்சி காலத்தில் பதினைந்து முறை கொண்டுகிட்டு வந்திருக்காங்க. நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் தோல்வி அடைந்த அரசுகள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் விபி சிங் அரசு, தொண்ணூற்றி ஏழில் தேவகவுடா அரசு, தொண்ணூற்றி ஒன்பதில் வாஜ்பாய் தலைமையிலான அரசு. நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் தோல்வியில் முடிந்த முதல் அரசு என்ன அப்படின்னா மொரார்ஜி தேசாய் தலைமையிலான அரசு தான். ஒரு ஓட்டில் நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் தோல்வியடைந்தது வாஜ்பாய் தலைமையிலான அரசு. யுனெஸ்கோவின் ஆசிய பசிபிக் கலாச்சார பாரம்பரிய விருது இந்தியாவில் நூற்றி அறுபத்தி ஒன்பது ஆண்டுகள் பழமையான மும்பை நகரின் பைகுல்லா பகுதி ரயில் நிலையத்துக்கு யுனெஸ்கோ விருது கொடுத்துருக்குறாங்க. அரிசி உற்பத்தியில் சீனா முதலிடம், இந்தியா இரண்டாம் இடம். உலக அளவில் அரிசி ஏற்றுமதியில் இந்தியா முதலிடத்தில் இருக்குது. அரிசி உற்பத்தி வந்து நாற்பது சதவீதத்துக்கும் அதிகமாக இந்தியாவில் இருக்குது. உலகின் முதல் மிகப்பெரிய சரக்கு விமானம் தான் திமிங்கலம் வடிவில் இருக்கக்கூடிய ஏர்பஸ் பெலூக்கா அப்படிங்கிறது. இதனுடைய தலைமையகம் வந்து பிரான்ஸில் இருக்குது. எண்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு கிலோ எடை, அதாவது ஐம்பத்தி ஒரு டன் வரை சரக்கு ஏற்றும் திறன் கொண்டது. ஐம்பத்தி ஆறு புள்ளி ஒன்று அஞ்சு நீளமும் எண்ணூற்றி அறுபத்தி நாலு புள்ளி மூணு ஆறு கிலோமீட்டர் பறக்கும் திறனும் கொண்டது. தலித்துகளுக்கு எதிராக குற்ற விகிதம் அதிகமாக உள்ள மாநிலம் மத்திய பிரதேசம். பழங்குடியினருக்கு எதிராக குற்ற விகிதம் அதிகம் உள்ள மாநிலம் கேரளா. முப்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு கம்போடியா நாட்டின் பிரதமர் பதவியிலிருந்து ஹென்சன் வந்து விலகியிருக்காரு. புதுவை அரசு பள்ளி மாணவர்களுக்கு மருத்துவ கல்வியில் பத்து சதவீதம் இடஒதுக்கீடு புதுச்சேரி அரசு ஒப்புதல் கொடுத்துருக்குறாங்க. ஏற்கனவே தமிழ்நாடு அரசு வந்து ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்துருப்பாங்க. டெல்லி பிரகதி மைதானம் வந்து சர்வதேச கண்காட்சி மற்றும் மாநாட்டு மைய வளாகம் அப்படிங்கிறத பாரத் மண்டபம் என பெயர் மாற்றம் செஞ்சுருக்காங்க. வெளிநாட்டில் வெளிநாட்டவருக்கு அதிக சம்பளம் வழங்கும் நாடுகள் பட்டியலில் முதல் இடத்துல சவுதி, இரண்டாம் இடத்துல ஜப்பான் இருக்குது, மூன்றாம் இடத்துல இந்தியா இருக்குது. டாம்பியர் ஓ ஓப்பன் ஏடிபி சேலஞ்சர் டென்னிஸில் நடைபெற்ற இடம் வந்து ஃபின்லாந்து. சுமித் நாகல் வந்து சாம்பியன் பட்டம் வாங்கியிருப்பார்.
டி டுவெண்ட்டி கிரிக்கெட் உலகக்கோப்பை ஆசிய தகுதி ஆட்டத்தில் சிஎஸ் ரூல் இத்ரூஸ் மலேசியா வீரர் வந்து நாலு ஓவர் போட்டு எட்டு ரன்கள் கொடுத்து ஏழு விக்கெட்டை வாங்கி சாதனை படைச்சிருக்காரு. காது கேளாதோர் உலக பேட்மிண்டன் போட்டி பிரேசிலில் நடந்துச்சு. மகளிர் இரட்டையர் பிரிவில் ஜெர்லின் அனீகா மற்றும் ஆதித்யா தங்கம் பதக்கம் வாங்கியிருக்காங்க. உலக ஹெப்படைட்டிஸ் தினம் ஜூலை இருபத்தி எட்டு. உலக சுற்றுச்சூழல் தினம் ஜூலை இருபத்தி எட்டு. சர்வதேச புலிகள் தினம் ஜூலை இருபத்தி ஒன்பது. புதிய ஆயுள் காப்பீட்டு திட்டத்தை ஜீவன் கிரண் அப்படிங்கிற பேரில் எல்ஐசி கொண்டுகிட்டு வந்திருக்காங்க. ஜி டுவெண்ட்டி மூணாவது உலகளாவிய ரசாயனங்கள் மற்றும் பெட்ரோகெமிக்கல் உற்பத்தி மைய மாநாடு டெல்லியில் நடைபெற இருக்குது. செமிகான் இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாநாடு குஜராத்தின் காந்தி நகரில் மோடி தொடங்கி வைக்க இருக்கிறார். நிலக்கரி இறக்குமதியை முழுமையாக நிறுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறுக்கு இலக்கு நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க. நிகழாண்டில் நூறு கோடி டன் நிலக்கரி உற்பத்திக்கு இலக்கு போட்டிருக்காங்க. உலக நகரங்கள் கலாச்சார மன்றத்தில் இணைந்த நாற்பத்தி ஒன்றாவது நகரமாக பெங்களூர் மாறி இருக்கு. இதன் அடிப்படையில் இந்தியா அளவில் முதல் நகரமாக பெங்களூர் தான் இதில் ஜாயின் பண்ணியிருக்கு. ஐரோப்பாவில் சர்ப்ரஸ் எதிர்ப்புயல் காரணமாக வீசும் வெப்ப அலையை வந்து கேரன் அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க. நைஜர் நாட்டு தலைவராக அப்துரேஷ்மேன் சியானி நியமனம் பண்ணியிருக்காங்க. டென்ஜன் ஷேர்பா அப்படிங்கிற நேபாள வீரரும் நெதர்லாந்தை சேர்ந்த கிறிஸ்டின் ஹரிலா அப்படிங்கிறவங்களும் மூன்று மாதங்களுக்குள்ள எட்டாயிரம் மீட்டருக்கு மேலே உயரமான பதினான்கு சிகரங்களில் ஏறி புதிய உலக சாதனை படைச்சிருக்கிறாங்க. இந்தியாவின் எண்பத்தி மூணாவது செஸ் கிராண்ட் மாஸ்டராக மகாராஷ்டிராவினுடைய ஆதித்யா சமந்த் வந்து தேர்வாகியிருக்கார். எண்பதாவது கிராண்ட் மாஸ்டர் விக்னேஷ் தமிழ்நாட்டுக்காரரு. எழுபத்தி ஒன்பதாவது கிராண்ட் மாஸ்டர் பிரணேஷ் தமிழ்நாட்டுக்காரரு. சர்வதேச நட்பு தினம் வந்து ஜூலை முப்பது. ஆட்கடத்தலுக்கு எதிரான உலக தினம் வந்து ஜூலை முப்பது. ஆசிய செஸ் கூட்டமைப்பு சார்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டின் சிறந்த மனிதர் விருது தமிழக முதல்வருக்கு கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் புலிகளின் எண்ணிக்கை முந்நூற்றி ஆறாக உயர்ந்திருக்கு. இதே ரெண்டாயிரத்தி பதினெட்டில் புலிகளின் எண்ணிக்கை இரநூ ரெண்டாயிரம் இரநூத்தி அறுபத்தி நாலாக இருந்துச்சு. இந்தியாவில் புலிகளின் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழாக உயர்ந்திருக்கு.
அப்துல் கலாம் நினைவுகளுக்கு மரணமில்லை அப்படிங்கிற நூலை ஆங்கில மொழிபெயர்ப்பு நூலை வெளியிட்டிருக்காங்க. இதை மொழிபெயர்ப்பாளர் யாருன்னா ஸ்ரீபிரியா ஸ்ரீனிவாசன். இந்த நூலினுடைய ஆசிரியர்கள் வந்து நசீமா மரக்காயர் மற்றும் ஒய் எஸ் ராஜன் அப்படிங்கிறவங்க. ம ஆண் குழந்தைகள் மற்றும் பெண் குழந்தைகள் நேரடி விகிதம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத் இருபத்தி ரெண்டில் தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாக உயர்ந்திருக்கு. இதே ரெண்டாயிரத்தி பதினாலு டு பதினஞ்சில் தொள்ளாயிரத்தி பதினெட்டாக தான் இருந்துச்சு. இந்திய கடற்படை மற்றும் அதன் திறன்களை இலங்கை மக்களுக்கு தெரிவிக்க ஐஎன்எஸ் கஞ்சர் அப்படிங்கிற கப்பல் வந்து இலங்கைக்கு போயிருக்கு. அதிக புலிகள் வாழும் மாநிலங்கள் பட்டியலில் முதலிடம் வந்து மா மத்திய பிரதேசம் எழுநூற்றி எண்பத்தி ஐந்து புலிகள், கர்நாடகா இரண்டாம் இடம் ஐநூற்றி அறுபத்தி மூணு புலிகள், மூன்றாம் இடம் உத்தரகாண்ட் ஐநூற்றி அறுபது புலிகள். தேசிய கல்விக் கொள்கை அறிமுகம் செய்யப்பட்ட மூன்று ஆண்டுகள் நிறைவையொட்டி அகில இந்திய கல்வி மாநாடு டெல்லியில் மோடி ஆரம்பித்து வைக்க இருக்கிறாரு. உலக நீச்சல் சாம்பியன்ஷிப் போட்டியில் மகளிர் எண்ணூறு மீட்டர் ஃப்ரீஸ்டைல் பிரிவில் லடக்கி என்னும் அமெரிக்க வீரர் தங்கப்பதக்கம் வாங்கியிருக்காங்க. ஒரே பிரிவு எண்ணூறு மீட்டர் ஃப்ரீஸ்டைலில் ஆறு முறை தங்கம், உலக சாம்பியன்ஷிப் தனிநபர் பிரிவில் பதினாறு தங்கம் இரு அப்படின்னு இரண்டு உலக சாதனையை படைச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக ஜூலை முப்பத்தி ஒன்று ஆவடி கனரக வாகன தொழிற்சாலை வந்து ஆத்ம நிர்பார் பாரத் திட்டத்தின் கீழே பீஷ்மா, அஜயா பீரங்கிகளை உள்நாட்டில் தயாரித்து சாதனை படைச்சிருக்கு. புதிய உரம் வந்து ராஜஸ்தானில் உடைய சிக்கார் அப்படிங்கிற இடத்துல அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதனுடைய பெயர் யூ உரத்தினுடைய பெயர் வந்து யூரியா கோல்ட் அப்படிங்கிறது தான். யூரியா கோல்ட் அப்படிங்கிறது யூரியாவும் சல்ஃபரும் சேர்ந்த கலவை. தேசிய குற்றப்பதிவு பணியக அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றின் படி இந்தியாவில் காணாமல் போன பெண்கள் எண்ணிக்கை மூன்று லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. இதில் முதலிடம் மகாராஷ்டிரா, இரண்டாம் இடம் மத்திய பிரதேசம், மூன்றாம் இடம் மேற்கு வங்கம். என்சிஆர்பி அப்படிங்கிறது நேஷ்னல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பீரோ அப்படிங்கிறது தான். இதை பதினொன்று மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் உருவாக்கியிருப்பாங்க. பதினைந்து வயதுக்கு உட்பட்டோருக்கு கல்வி கற்பதற்காக உல்லாஸ் அப்படிங்கிற ஆப்பை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க.
கூடுதலாக மணற்கேணி அப்படிங்கிற ஆப் வந்து ஒன்று டு பன்னிரெண்டு வகுப்பு மாணவர்களுக்கும், டிடிஎஸ் நண்பன் அப்படிங்கிறது நாட்டின் முதல் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இன்டெலிஜென்ஸ் மூலம் இயங்கும் சாட்பாட் இணைய செயலியும், இ சாரஸ் அப்படிங்கிறது மகளிர் சுய உதவி பொருட்களை சந்தைப்படுத்துறதுக்கும், கோப் பசார் அப்படிங்கிறது கூட்டுறவு பொருட்களை சந்தைப்படுத்துறதுக்காகவும் உருவாக்கப்பட்டது. ஜி டுவெண்ட்டி சிவில் உச்சி மாநாடு ராஜஸ்தானின் ஜெய்ப்பூரில் நடைபெறும். சிரியாவுக்கான இந்திய தூதராக இஷாத் அகமது நியமனம். ஹெபடைட்ஸ் பி எனும் கல்லீரல் அழ அழற்சி நோயை ஒழிக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை இலக்காக சாரி ரெண்டாயிரத்தி முப்பதை இலக்காக இந்திய அரசு கொண்டுள்ளது. தேசிய அரிவாள் செல் இரத்த சோகை ஒழிக்க இலக்கு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு, காசநோயை ஒழிக்க இலக்கு ரெண்டாயிரத்தி முப்பது. இந்தியாவின் முதல் ஆன்லைன் கேமிங் அகாடமி மத்திய பிரதேசத்தில் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. உலக ரேஞ்சர் தினம் ஜூலை முப்பத்தி ஒன்றில் கடைபிடிக்கிறோம். அப்போ நாம் ஜூலை மந்த்தையும் முடிச்சிட்டோம். அடுத்த காணொளியில் ஜூலை மாதத்தினுடைய இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் அண்டு டேவை வந்து காணலாம். நன்றி, வணக்கம்.